தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பரமக்குடி ஐந்து முனை ரோட்டில் இன்று தேவேந்திரகுல வேளாளர்கள் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பரமக்குடி ஐந்து முனை ரோட்டில் இன்று தேவேந்திரகுல வேளாளர்கள் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ஒரு சில நாட்களுக்கு முன்பாக இளமனூரில் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கும் மறவர்களுக்கும் பிரச்சனை ஏற்பட்டது. காவல்துறை சரியாக இந்த பிரச்சனையை கையாளாததுதான் காரணம் என்று கூறப்படுகிறது. மேலும் காவல்துறை ஒருதலைபட்சமாக செயல்படுவதாகவும் கூறப்படுகிறது. அப்பாவி தேவேந்திரகுல வேளாளர்களை சத்யேந்திரன் என்ற ஊராட்சி தலைவர் தலைமையில் ஒரு கும்பல் கல்லால் அடித்து, கல்லால் தாக்கி இரத்த காயங்களை ஏற்படுத்தியது. காவல்துறையினரும் படுகாயமடைந்தனர். அப்பாவி தேவேந்திரகுல வேளாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பள்ளி மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். காவல்துறை ஊருக்குள் புகுந்து அராஜகம் செய்வதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் பரமக்குடியில் தேவேந்திரகுல வேளாளர்கள் தாக்கப்படுவதை கண்டித்தும், அப்பாவி தேவேந்திரகுல வேளாளர்கள் கைது செய்யப்பட்டதை கண்டித்தும் பரமக்குடி ஐந்து முனை ரோட்டில் இன்று காலை பத்து மணிக்கு தேவேந்திரகுல வேளாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. பரமக்குடி பண்பாட்டுக் கழகம் இதனை ஏற்பாடு செய்துள்ளது. இதன் தலைவர் சக்கரவர்த்தி இதனை அறிவித்துள்ளார். தேவேந்திரகுல வேளாளர்கள் பத்தாயிரம் பேருக்கும் அதிகமானோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழக முன்னேற்ற கழகம் ஜான் பாண்டியன் கட்சியினரும் இந்த பிரச்சனையில் தீவிரமாக களமிறங்கியுள்ளனர். அவர்களும் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு ஆட்களை திரட்டி வருகின்றனர். தம் பரமக்குடி பண்பாட்டுக் கழகம் மற்றும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த இரண்டு கட்சிகளும் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு ஏற்பாடு செய்துள்ளன. தேவேந்திரகுல வேளாளர்கள் பத்தாயிரம் பேருக்கும் அதிகமானோர் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காவல்துறையினர் இரண்டாயிரத்துக்கும் அதிகமான காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வருகின்றன.